வெளியானது joker படத்தின் trailer. Joaquin Phoenix மற்றும் லேடி காகா நடித்துள்ள joker ஃபோலி ஏ ஜூஎக்ஸ் படத்தின் முதல் trailer வெளியாகியுள்ளது. திரையரங்குகளில் மற்றும் ஐமேக்ஸில் அக்டோபர் நான்காம் தேதி வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லேடி காகா இந்த படத்தில் ஹார்லி குயினா நடிக்கிறாங்க. அவங்க நல்லா தான் நடிக்கிறாங்க. பட் யாராலையும் ஹார்லி குயின் கேரக்டரை நடிச்ச மார்கோட் ராபியை ரீப்ளேஸ் பண்ண முடியாதுன்னு ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில joker ஒன் படத்துல ஜோக்கின் ஃபீனிக்ஸ் கேரக்டர் உலகத்துல இருக்கிற எல்லாரும் வெறுக்கிற ஒருத்தன் எப்படி உலகத்துல சர்வை பண்றான், உலகத்தை எதிர்க்கிறானா இல்ல எப்படின்னு காமிச்சிருப்பாங்க. அதே போல joker டூ எப்படி எடுத்திருப்பாங்கன்னு trailer பார்த்த ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.